Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு புவிசார் குறியீடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக், அதே சமயம் ரொம்ப ஈஸியான ஒரு டாப்பிக்கும் கூட. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து வந்தே தீரும். அதே சமயம் ரொம்ப ஈஸியான டாபிக் தான். குரூப் டூலையும் கூட இதுக்கான கொஷின்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம், மற்ற போட்டித் தேர்வுகள்லையும் எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புவிசார் குறியீடுனா என்னன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். புவிசார் குறியீடுனா வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறாங்க அல்லது தயாரிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது குறிப்பிட்ட ஒரு பகுதியிலேருந்து சிறப்புமிக்க பொருளாக அது இருக்கும். அந்த பேரை சொல்லி வேறு இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கக்கூடாது. அந்த குறிப்பிட்ட பகுதியிலேருந்து மட்டுமே அது தரமாக வந்து கிடைக்கிற ஒரு பொருளாக இருக்கும். அது வந்து அந்த ஏரியாவுக்கு ஒரு அடையாளமாக மாறிடும். சரிங்களா? இதெல்லாம் தான் வந்து புவிசார் குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் தான் அந்த பூட்டு வந்து உற்பத்தி செஞ்சால் அந்த தரத்தோடு இருக்கும். அதே பேரை பயன்படுத்தி பிற இடத்துல வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. இந்த புவிசார் சட்டம்னே இதை வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இருக்குது. அது ரெண்டாயிரத்தி மூணில் செப்டம்பர் மாதம் வந்து நடைமுறைக்கு வந்தது. இப்போ இது ஆண்டுதோறும் நிறைய பகுதிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்தந்த பகுதியில் இந்த பொருள் வந்து சிறப்பு மிக்கதாக இருக்குது, அதனால தான் இதை வந்து Geographical Indication அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஜி டே GI Tag அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. தமிழ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய பகுதிகளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இம்பார்ட்டனும் கூட. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் வழங்கப்பட்ட ஜிஐ டேகுக்கு ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸையும் இந்த வீடியோவில் சேர்த்தே பார்த்துருவோம். இருபத்தி நாலுக்குமே பார்ப்போம், இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸையும் இதிலேயே பார்ப்போம். சரிங்களா? இப்போ முதல்ல பாருங்கள், தஞ்சாவூர் மா மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த புவி புவிசார் குறியீடுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் முதல்ல பார்த்திங்கன்னா வீணை, தஞ்சாவூர் வீணைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவியத்தட்டு, சரிங்களா, ஓவியத்தட்டு கொடுத்துருக்காங்க, ஓவியம். அப்புறம் தலையாட்டி பொம்மை. தலையாட்டி பொம்மைலாம் ரொம்ப பழைய ஒரு டேட்டா தான், ஆனால் வீணை இதெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. அடுத்து வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளு கத்திரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முள்ளு கத்திரி முள்ளு கத்திரிக்காய்க்கு வேலூர் மாவட்டத்துக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் அந்த பகுதிக்கு வந்து குண்டு மிளகாய், சரிங்களா, அந்த பகுதியில் இருக்க குண்டு மிளகாய்க்கு வந்து ராமநாதபுரத்துக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாய், இது வந்து பத்தமடை பகுதிக்கு வந்து பாய்க்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு தரமிக்க பொருளாக அது இருக்கும். சரிங்களா? இந்த பத்தமடை பாய் வந்து லாஸ்ட் டைம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கூட கேட்டதாங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜமுக்காலம், பவானி ஜமுக்காலம், இது உங்கள் இந்த பகுதி பவானி பகுதிக்கு வந்து ஜம்காலம் வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடாக வழங்கியிருக்காங்க. அடுத்து சேலம் ஜவ்வரிசிக்கு வந்து சேலம் பகுதிக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க.
அடுத்து வந்து கோவில்பட்டி. இந்த கோவில்பட்டியில் வந்து கடலை மிட்டாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு வந்து வழங்கியிருக்காங்க. கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்பம். கம்பம்க்கு வந்து பன்னீர் திராட்சை. இந்த பன்னீர் திராட்சை வந்து பார்த்திங்கன்னா கம்பம் பகுதிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இலவம்பட்டி. இதுதான் மேலே அந்த முள்ளு கத்திரின்னு பார்த்தோம்ல வேலூர், அந்த வேலூரில் இலவம்பட்டிங்கிற பகுதியே சேரும். சில சமயம் ஊர் பேரில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, ரெண்டு ஊரில் ரெண்டு பேர்கள் கூட வரும். இலவம்பட்டி வந்து முள்ளு கத்திரி, சரிங்களா? ஊட்டி பருக்கிக்கு வந்து ஊட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க எப்படி ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் ஒன்றா மாவட்டங்கள் பேர் கொடுக்காம சிற்றூர் அந்த ஊர் குறிப்பிட்ட ஒரு, இப்போ மணப்பாறை முறுக்குன்னு இருக்குல்ல, மணப்பாறை எங்கே இருக்குது? திருச்சியில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆப்ஷனில் முறுக்குன்னு கொடுத்துட்டு மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திருச்சின்னு வச்சுருப்பாங்க. நீங்கள் என்னென்ன படிச்சிருப்பீங்க? மணப்பாறை தானே முறுக்கு, ஆப்ஷனில் மணப்பாறையே இல்லையே நீங்கள் நினைப்பீங்க. மணப்பாறை எந்த மாவட்டத்தில் இருக்குது? இப்படியும் உங்களுக்கு வந்து ஆன்சரில் மாறலாம். ஸோ மணப்பாறைனா திருச்சியில் இருக்கக்கூடிய முறுக்கு, சரிங்களா? கன்னியாகுமரிக்கு நிறைய பகுதிகள் இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க. மார்த்தாண்டம் தேன், அதுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து மட்டி வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. மயிலாடி சி க கற்சிற்பத்திற்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தேங்காய், உயரமான நேர்த்தியான தேங்காய்க்கு வந்து ஈத்த மொழி தேங்காய்க்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி ஆத்தூர் வெற்றிலை. நிறைய பேர் ஆத்தூர்னா சேலம்னு நினச்சிருவீங்க. ஆத்தூருங்கிறது தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆத்தூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பனங்கருப்பட்டி, அதாவது உடன்குடி பனங்கருப்பட்டி தூத்துக்குடியில் இருக்குது, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அடுத்து வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஜ ஜடாரி நாமக்கட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலை, அதாவது செடி புட்டா சேலை, சரிங்களா, அதுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. மயிலாடுதுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா தைக்கால் பிரம்பு வேலைப்பாட்டுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. விருதுநகருக்கு வில்லிபுத்தூர் பால்கோவா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இந்த லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்குள்ளே வந்த புவிசார் குறியீடுகள். இது இல்லாமலும் நிறைய புவிசார் குறியீடுகள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீசெண்டான கொஷின்ஸில் அந்தளவு கொஷின்ஸாக கேட்கல. ஆனால் இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் மட்டும் இல்லாமல், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் மட்டும் இல்லாமல் மற்ற எக்ஸாம்ஸ்லேயும் இந்த கேள்விகள்லாம் ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஜிஐ டேக்ஸ் பாருங்கள். ஜிஐயில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ டேக்கில் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் வீடியோ வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு யூஸ் ஆகும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் அடுத்து நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வேறு அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.